செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர திமுக கழக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் மற்றும் ஹிந்தியை திணிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மதுராந்தக நகர திமுக கழக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் இந்தி திணிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் இன்று மதுராந்தகம் தேரடி வீதியில் நடைபெற்றது. நகர கழக செயலாளர் கு குமார் எம்சி தலைமையில் வரவேற்புரையாக சிவலிங்கம் எம்சி, மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் துணைத் தலைவர் Pon Kesavan, N Shankar, N Murthy, Gomathi Kabilan, C Krishnan, T K Raja, M Raja, நா ரா- ராஜகோபால், கே குருமூர்த்தி அவர்கள் முன்னிலையில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் கரூர் முரளி, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கா செல்வம், மாவட்ட துணைச் செயலாளர் கு மலர்விழி, நகர மன்ற தலைவர் எஸ் டி பிரேம்சந்த், துணை பொதுக்குழு உறுப்பினர் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர் துணை அமைப்பாளர் R Rajesh, K Noorul Ameen, M Palayathan, M Kamaraj, Anto Cyril, Raja, தா சரளா, ஏஞ்சல் ராஜகுமாரி, மதுராந்தக நகரமன்ற உறுப்பினர்கள் வே கற்பகம், கோமதி, எஸ் அர்ஜுனன், கு ராதிகா, மா நதியா, லா ஞானசுந்தரி, ப சித்தரா, கா சித்தரா, தே Sasikumar, T R Selvam, H Sasikala Devi, K Lakshmi மற்றும் கழகத் தொண்டர்கள், மதுராந்தக நகர வார்டு கழக செயலாளர்கள், மதுராந்தக நகர வார்டு கிளை கழக பிரதிநிதிகள், நகர அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பிஎல்ஏ டூ பாக முகவர்கள், பாகநிலை குழு குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஆர் பரணி எம்சி நகர கழக துணைச் செயலாளர் நன்றி உரை கூறினார். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.